Hello friends, welcome to Ashukutty vlog. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டேனாலே சுட சுட கம கம சிக்கன் பிரியாணி தாங்க எல்லார் வீட்லேயும் மணக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புதினா இலை அண்ட் அரை கிலோ சிக்கன் கறியில் தயிர் விட்டு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. இப்போது ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ஆனியனை போட்டு ஆனியன் நல்லாவே பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வறுபடட்டுங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா எடுத்ததும் பட்டை கிராம்பு மசாலா தாங்க போடுவாங்க. பட் நாங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டாக வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி இலை எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போடுவோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கணுங்க, இல்லைனா நல்லாவே அடி பிடிச்சிரும். ஸோ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கி அதோடய வாசனை வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக கம கமன்னு ஆகுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா அதை லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்குறப்ப அந்த தக்காளியோட சாறு எல்லாமே நல்லாவே வெங்காயத்தோட ஒன்றோடு ஒன்றா மெர்ஜ் ஆகி சாப்பிடும்போது உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நெத்து நெத்தாக இல்லாமல் இந்த தக்காளி எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்பவே மெர்ஜ் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா இலையை அதில் போட்டுக்கலாங்க. மோஸ்ட் ஆஃப் the people பார்த்திங்கன்னா புதினா இலையை டம் போடுறதுக்கு முன்னாடி தாங்க போடுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து முன்னாடியே போடுவோங்க. அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா அந்த புதினா இலையோட சாறு வந்து நம்ம எடுத்து வச்ச கறியில் நல்லாவே ஊற ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ நம்ம கறியும் போட்டாச்சு. கறியும்
இப்போ பார்த்திங்கன்னா கறி நல்லாவே வதங்கட்டோங்க. கறி நல்லா வேகணுங்க. வெந்தால் மட்டும்தான் நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. Because உங்கள் வீட்டில் குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, பல் இல்லாதவங்களாம் கூட இருப்பாங்க. ஸோ அவங்களாமே கொஞ்சம் குழையா இருந்தால் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ண மசாலாங்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அண்டு சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கோங்க. அந்த மசாலா ஒரு 2 ஸ்பூன் போட்டுப்போம். அண்டு மஞ்சத்தூள், வீட்டில் இருக்க தனி மிளகாய்த்தூள், இது 3 மசாலா தாங்க நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இதை போட்டாச்சுங்க. போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பும் நாங்கள் சேர்த்தாச்சு. இது எல்லாத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் கலரிட்டு இந்த மசாலா எல்லாம் நல்லா ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த தண்ணி எடுத்து அளவு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வீட்டு அரிசி யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் 1 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி இப்போது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கலரு கலரிட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடியை போட்டுடுங்க. போட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஆவி வரும். ஆவி வந்ததுக்கப்புறமா உங்கள் விசிலை போட்டுடுங்க. போட்டு கரெக்டாக 10 to 10 minutes வைங்க போதும். இப்போ திறந்து பார்க்கலாம் வாங்க எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். வீட்டு அரிசின்றதுனால ரொம்ப ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா குழஞ்சிரும். ஸோ நான் வந்து ஜஸ்ட் டைமிங் படி சொல்கிறேன். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா குக்கர் வந்து விசில் ஒர்க் ஆகலை. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ஆவி வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஆவி எப்போ வருதோ அப்போ வந்து குக்கர் விசிலை போடுவோம். போட்டு கரெக்டாக 10 மினிட்ஸ் விடுவோம். 10 மினிட்ஸில் பார்த்திங்கன்னா நல்லா வந்துடும். பட் ஆனால் 15 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் விட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி சக்கரை பொங்கல் மாதிரி ஆகிடும். ஸோ 10 மினிட்ஸ் தான் கரெக்டான பதம். மேக்ஸிமம் 7 to 10 minutes okay தான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன சைட் டிஷ்ஷும் ஒன்று பண்ணியிருந்தோம், சிக்கன் ட்ரை பண்ணியிருந்தோம். பட் ஆனால் அதை எங்களால் இப்போ வீடியோவில் எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக எடுத்து போடுறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you so much.